மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தல்லாகுளம் செங்குந்தர் உறவின்முறை உயர்நிலைப் பள்ளியில் 2000 ஆண்டில் 10ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் சந்திப்பு விழா மதுரை தல்லாகுளம் செங்குந்தர் திருமண அரங்கில் நடைபெற்றது. சுபாஷ் சந்திர போஸ் வரவேற்புரை ஆற்றினார். தெய்வத்திரு ஆசிரியர் திருமிகு மாரியம்மாள் அவர்களுக்கு நினைவு புகழஞ்சலியை முன்னாள் மாணவர் கார்த்திக் செலுத்தினார். நண்பர்கள் தங்கள் பள்ளிக்காலத்தில் உண்ட தின்பண்டங்களை காட்சிப்படுத்தி உண்டு மகிழ்ந்தனர். பசுமை நினைவலைகளை நண்பர்கள் பகிர்ந்து கொள்ள தங்கராஜ் நன்றியுரை வழங்கினார். விழாவில் சதீஷ், முத்துக்குமார், திருப்பதி, ஜாகீர், சிக்கந்தர், பாலஜி, குணா, அன்பு, பழனி, மணி, ராஜேந்திரன், நாகராஜ், ரஞ்சித், சரவணன், அங்குராஜன், சியாமளா, மது, சுகன்யா, வளர்மதி, சீத்ரா, ஜெயசித்ரா, தமிழ்ச்செல்வி, ரிஸ்வானா, நித்யா, அம்ஜா, நித்யகல்யாணி, மணிமேகலை, சத்தியபிரியா உள்ளிட்ட நண்பர்கள் கலந்து கொண்டனர். குழந்தைகளின் சிலம்பம், நடனம் உள்ளிட்ட கலை நிகழ்வுகள் நடைபெற்றன. நண்பர்கள் மகிழ்ச்சி பெருக்குடன் பிரியாவிடை பெற்றனர். விழா நாட்டுப்பண்ணுடன் இனிதே நிறைவுற்றது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
மாரியம்மாள் ஆசிரியர் அவர்களுடைய மறைவு வந்து நமக்கு எல்லாருக்கும் ஒரு பேரிழப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாழ்கிற காலத்தில் நிறைய மாணவர்களை உருவாக்குனது மட்டும் இல்லாமல் அவங்க அடுத்த நிலையில எங்கே போகிறாங்க அப்படின்றத எடுத்து சொல்லி சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு தன்னுடைய வாழ்க்காலம் முழுவதையும் மாணவ பருவத்திற்காகவே மாணவ சமுதாயத்திற்கு பயன்படுத்தின ஒரு அற்புதமான ஆசிரியர். அந்த ஆசிரியரை பற்றி ஒரு சில நினைவுகள் மட்டும். நமக்கு அவங்க 10ஆம் வகுப்பு எடுத்தாங்க. 10ஆம் வகுப்புல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது தோழியர்களுக்கு ஒரு வகுப்பு, நம்ம தோழர்களுக்கு ஒரு வகுப்புன்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு வந்து செல்வி ஆசிரியர் வந்தாங்க. டீச்சர் வந்து உங்களுக்கு எடுத்தாங்க. இருந்தாலும் எல்லாருக்குமே அவங்களுக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான். அந்த எந்த பாரபட்சமும் இல்லாமல் பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியர். ரெண்டாவது, எந்த மாணவன் கஷ்டப்பட்டாலும் அந்த மாணவனுடைய குடும்ப சூழ்நிலையை முதல்ல தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்ப எல்லாம் அப்படியெல்லாம் நாங்கள் பார்க்கறதுன்றதெல்லாம் ரொம்ப அபூர்வமாயிடுச்சு. அவங்க குடும்ப சூழ்நிலையை பார்த்து அவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த சமுதாயத்தில் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அடுத்த நிலைக்கு வரணும் அப்படின்றதுல அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது நம்ம சங்கம விழாலேயே அவங்க இருக்கும்போதே அவங்களுக்கு நிறைய, அதாவது நமக்கு கிடைச்சது என்னன்னா அவங்க உயிரோடு இருக்கும்போதே அந்த சங்கம விழாவை நிறைவு செஞ்சோம் அப்படின்றது நம்ம நண்பர்களாக சேர்ந்து செய்த மிகப்பெரிய சாதனை. ஏன்னா இன்னி வரக்கூடியவங்க எப்படி ஒரு சங்கம விழா ஏற்பாடு பண்ணாலும் நம்மளை பார்த்து மற்ற நமக்கு பின்னாடி இருக்கவங்க முன்னாடி இருக்கவங்க அந்த விழாக்கள் நடத்தினாலும் கூட டீச்சர் இல்லாமல் ஒரு விழாவை நடத்துறதுன்றது ஒரு வீட்டில் மிகப்பெரிய அரண்மனையில் அரசன் இல்லாத ஒரு மாளிகை மாதிரி, அந்த மாதிரி தான் நமக்கு. ஏன்னா அவங்க இருக்கும்போதே நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்து சொன்னாங்க. அன்னைக்குமே சங்கம விழாப்ப டீச்சர் எப்படா முடிப்பாங்க, பாடம் நடத்துகிற மாதிரியே நடத்திக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நம்ம கூட கொஞ்சம் இது பண்ணாலும் அவங்களுடைய வாய்ப்பு ரொம்ப நேரம் நம்ம கூட எடுத்துக்கிட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்க கடைசி காலத்தில் தன்னை யார் வந்து சந்திக்க மாட்டாங்களா, தன்னை யார் வந்து பேச மாட்டாங்களா அப்படின்ற ஒரு உள் உணர்வு அவங்களுக்கு இருந்துச்சு. நானும் தங்கராஜும் சங்கம விழாவுக்கு போய் அழைப்புதல் கொடுக்க போகும்போது அவங்க நிறைய விஷயங்களை பேசுறாங்க. நாங்கள் எந்திரிக்க எங்களை விடவே இல்லை, டீச்சர் பேசிட்டே இருந்தாங்க தொடர்ந்து. அதாவது அதுதான் அவங்ககிட்ட இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு பிளெஸிங்ஸ். அது எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லை, நம்ம ஒட்டுமொத்த நம்ம நண்பர்களுக்கு தான் கிடைச்சது. அதே மாதிரி என்னுடைய குடும்ப விழாக்கள்லையுமே எல்லா விழாக்கள்லையுமே கூடுமான வரையும், என்னுடைய திருமணத்துக்கு மட்டும் வரல, மற்ற விழாக்களுக்கு எப்போ நான் போய் கூப்பிட்டாலும் இங்கே இருந்தாங்க, மதுரையில் இருந்தாங்கன்னா வந்துடுவாங்க. அதே மாதிரி இந்த காதணிகள் என்னுடைய இல்ல விழாவுக்கு அவங்க வந்து பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க போனது வந்து ரொம்ப எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அதனால அந்த ஆசிரியருடைய இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுடைய ஆன்மா இருந்தாலும் அவங்க நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.